Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. நான் உனக்கு பூச்சூட்டுகிறேன், நீ சிரிக்கிறாய். புதிதாய் தானம் கொடுக்க புறப்பட்டவன் ஆள் தெரியாமல் கர்ணன் வீட்டு கதவை தட்டுவதைப் போல் புதிதாய் சாற்றுக்கவி பாட பழகியவன் அடையாளம் தெரியாமல் கம்பன் தெருவில் கால் வைப்பது போல் நான் உனக்கு பூச்சூட்டுகிறேன். பூங்குடியே, நீ சிரிக்காமல் என்ன செய்வாய்? ஒரு அருமையான கவிதை நண்பா. ஸோ பக்குவம் என்பது நமக்கு யார் என்ன துரோகம் செஞ்சாலும், யார் எந்த மாதிரி வலியை கொடுத்தாலும் அந்த தவறை நாம் அவங்களுக்கு திரும்ப செய்ய நினைக்காம அவங்களுக்கு பதில் சொல்கிற பொறுப்பை காலத்திடம் ஒப்படைத்து விடு நண்பா. ஏன்னா காலத்தை விட நல்ல தீர்ப்பை வழங்க வேறு யாராலும் முடியாது. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய 5 பழக்கங்கள். காலையில் 5:30 to 6 மணிக்கு எழுந்துக்கோங்க. இப்படி பண்ணுறதால உங்கள் மைண்டு புத்துணர்ச்சியாக இருக்கும். காலையில் ஒரு 30 நிமிஷம் மெடிடேஷன், ஜிம் ஒர்க் அவுட்டு, இந்த மாதிரி எனி எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. தேர்ட் ஒன், உங்கள் கடைசி நாளேன்னு நினச்சி ஒவ்வொரு நாளையும் முக்கியமான நாளாக ட்ரீட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் காலையில் எழுந்த பிறகு 1 லிட்டர் தண்ணி குடிங்க. ஏன்னா காலையில் தண்ணி குடிக்கிறதுனால நம்ம மூளைக்கு அதிகமாக ஆக்சிஜன் கிடைக்கும். நாளைக்கு என்ன செய்ய போகிறோன்னு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எழுதின 2 லிஸ்ட்டை காலையில் கம்ப்ளீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ பிரச்சனை இல்லாவிட்டால் அவன் மனிதன் இல்லை, கடிந்து கொள்ளாவிட்டால் அவன் கணவன் இல்லை, சண்டை போடாவிட்டால் அவர்கள் கணவன் மனைவி இல்லை, அன்பை பொழியாவிட்டால் அவர்கள் பெற்றவர்கள் இல்லை, தொல்லைகள் தராவிட்டால் அவர்கள் பிள்ளைகளே இல்லை, நம்மை புரிந்து கொண்டால் அவர்கள் உறவினர்கள் இல்லை, நம்மை புரிந்து கொள்ளாவிட்டால் அவர்கள் நண்பர்கள் இல்லை, மனிதர்களை கஷ்டப்படுத்தாவிட்டால் அவன் கடவுளே இல்லை. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வயதை சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு பிடித்ததை செஞ்சு கொண்டே இருங்கள். நிலையற்ற இவ்வாழ்வு சலிப்புற்று இருக்க. அன்புக்கு அடையாளம் ஒருத்தர் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் ஒரு டெக்ஸ்ட் சொல்லிடும் நம்ம மேலே அவங்களுக்கு எவ்வளோ அன்பு இருக்குன்னு. ஸோ அன்பு ஒன்று தானே அனாதை. உண்மையான அன்பு 1000 தவறு செய்தாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாது. ஆனால் பொய்யான அன்பு பிரிவதற்கான 1000 வழியை தேடும். அன்புதான் இந்த உலகத்தில் எல்லா நோய்களுக்கும் மருந்து. அந்த அன்பு பொய்யானால் உலகில் அதைவிட கொடிய விஷம் எதுவும் இல்லை.
சுயநலத்திற்காக உன்னோடு சிரித்து பழகும் உறவுகளை விட ஏதோ ஒரு மூலையில் உனக்காக கண்ணீர் சிந்தும் உறவை நேசி நண்பா. மீண்டும் ஒரு பிரிவை தரும் எண்ணம் இருந்தால் தொடராதே. நம்மை தேவைக்கு மட்டுமே பயன்படுத்துபவர்களை தான் நாம் தேவையானவர்கள் என நம்பிக்கொண்டிருக்கிறோம். மனசு விட்டு பேசுவதற்கு யாரும் இல்லாமல் தவிக்கும் நேரங்கள் புரிய வைத்து விடுகிறது, இதுவரை என்னுடன் பழகிய உறவுகள் எல்லாம் போலியானவர்கள் என்று. உண்மையான அன்புக்கும் பொய்யான அன்புக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான் அன்பா. உண்மையான அன்பு நம்மிடம் பேச நேரத்தை உருவாக்கும். ஆனால் பொய்யான அன்பு நம்மிடம் பேசாமல் இருக்க காரணத்தை உருவாக்கும். மூஞ்சிக்கு நேராக பேசி எதிரியா இருந்துட்டு போ, முதுகுக்கு பின்னாடி பேசி எச்சையா இருக்காதே நண்பா. பொய்யான அன்பு பொழுதுபோக்கான பேச்சு, தேவைப்படும் போது தேடல், இதுதான் இங்கே பலருடைய வாழ்க்கை. கேள்விகள் சத்தமாக கேட்கும் இடத்தில் பதில்கள் திமிராக சொல்வதில் தப்பு எதுவும் இல்லை. மனதில் அன்பு இருந்தாலே போதும், எதுவும் சாத்தியமே. கடினமான இதயம் கூட கரையும் அன்பை மழையாக பொழியும் போது. அவ்வளவு அன்பையும் மறக்க வைக்கும் கோபம், எவ்வளவு கோபத்தையும் மறக்க வைக்கும் அன்பு. சிலர் அன்பை வார்த்தையால் உணர்த்தலாம், சிலரோட அன்பை உணர்வுகளால் உணர்த்தலாம். ஆனால் சிலர் அன்பு புரியவே புரியாது. அதை காலம் உணர்த்தும் போதுதான் கண்கள் கலங்கும். அன்பு சிலருக்கு காட்ட தெரியவில்லை, சிலருக்கு காட்டுவது தெரிவதில்லை, பலருக்கு காட்டுவது புரிவதே இல்லை. நீ எப்படி வாழணும்னு ஆசைப்படுறியோ அப்படியே வாழ். அதை விட்டுட்டு யாருக்காகவும் நீ இறங்கி போகாத நண்பா. உன்னையும் மாற்றிக்கொள்ளாதே, நிமிர்ந்து நில். உலகின் விலை மதிப்பு மிக்க பொக்கிஷம் நீ சேர்த்து வைக்கும் பொண்ணோ பொருளோ அல்ல, உன் மீது கடைசி வரை பாசம் கொள்ள இருக்கும் முத்தான உறவுகளே. உன் பலம் எவ்வளவு என்பதை உனக்கு பிடித்தமான இதயம் உன் அன்பினை ஏற்காமல் நிராகரிக்கும் போது நிச்சயம் உணர்வாய். அன்புக்கு அடிபணிவதே சுலபம், ஆனால் அடிபணிந்து செல்லும் அளவிற்கு உண்மையான அன்பு கிடைப்பதுதான் இங்கு கடினம். அளவுக்கு மீறிய அன்பு அதிக சந்தோஷம் தருகிறது, இல்லையெனில் வலிகளை தருகிறது. ஸோ அன்பு ஒன்றே அனாதை. Okay, thank you, thank you for வாட்சிங்.